இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் ஜூன் மாத கிரக நிலையை முதல்ல பார்த்துருவோம். ஜூன் மாதத்தில் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் இருக்கு இல்லையா, சுக்கிர பகவான் உங்களுக்கு புதன், சூரியன், சனி இதெல்லாம் முக்கிய கிரகமாக பார்க்கப்படுது. இதெல்லாம் பயிற்சி ஆகுது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தில் சுக்கராதித்ய யோகம் உருவாகுது, கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகுது. அது தவிர இந்த ஜூன் மாதத்தில் பன்னிரெண்டாம் தேதி சுக்கிர பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆறாரு. ஜூன் பதினாலாம் தேதி புத பகவான் மிதுனத்திற்கு மாறுறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு மாறுறாரு. ஆனி மாதம் ஆரம்பமாகுது. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி புத பகவான் கடகராசிக்கு பயிற்சி ஆறாரு. ஜூன் முப்பதாம் தேதி சனி பகவான் கும்பராசியில் வக்கர பயிற்சி ஆறாரு. இந்த கிரக நிலையை வச்சு பார்த்து ஒவ்வொரு ராசிக்கா என்னென்ன யோகன்றதை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உரிமைகளை மேற்கொண்டு கடமைகளை செய்யும் மேசராசி அன்பர்களை பற்றி இந்த பதிவில் பார்த்துருவோம். இந்த மாதம் ஜூன் மாதம் உங்களின் ராசிக்கு தனஸ்தானத்தில் குருவுடன் ஸ்தானாபதி சேர்ந்திருக்கு. ராசிநாதன் ராசியில் அமர்றது, லாபாதிபதி சனி லாபஸ்தானத்தில் அமர்ந்து ராசியை பார்ப்பதும் உங்கள் தொழிலில் மேன்மையை அடைய உதவும். எதிர்பாராத பணவரவுகள் வருது. சொந்த நிலம் வச்சுருந்தீங்கன்னா அதன் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கும். எதிர்கால திட்டங்கள் சிறப்பாக அமையும். எதிர்ப்புகள் குறையும். வரவுக்கள் செலவு கட்டுப்படும். அரசியலில் இருந்தீங்கன்னா எதிர்பார்ப்பு ஓரளவு நடைமுறைக்கு வரும். நீங்கள் எதனாச்சும் முயற்சி செஞ்சால் பலன் கிடைக்கும். விளையாட்டுத்துறையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு புதிய சலுகைகள் எல்லாம் கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். வேலையில் சில கவனக்குறைவு உண்டாகும். கவனமாக இருப்பது தான் நல்லது. உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கணும். உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து பூர்வீக சொத்து மூலம் பணவரவுக்கு வழிவகுக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் புது வீடு வாங்கி இடம் மாறுவீங்க. கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கணவன் மனைவி பேசிக்கொள்ளும் சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு நீங்கள் விட்டு கொடுத்து போனால் நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவங்களாக இருந்தால் புதிய வாய்ப்புகள் அமையும். தொடர்ந்து கண்காணித்து வருவதன் மூலம் சில புதிய ஒப்பந்தம் உங்களுக்கு வந்து சேரும். பணவரவு தேவைக்கு வரும். தாயார் உடல் நலனில் அக்கறை தேவை. சந்திராஷ்டம நாட்கள் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் பத்து ஐம்பத்தேழு முதல் இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை மாலையில் ஆறு ஐம்பத்தஞ்சு மணி வரை இருக்குது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, வெண்மை மற்றும் மஞ்சள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, தெற்கு, தென்கிழக்கு. அதிர்ஷ்டக்கிழமை செவ்வாய், வியாழன், வெள்ளி. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். சிவனாலயம் போய் செவ்வாழைப்பழம் வச்சு வேண்டிக்கிட்டீங்கன்னா சகல காரியமும் நன்மையாக அமையும். மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு உறவு இணக்கமாக இருக்கும். இருந்தாலும் அகங்காரத்தின் எந்த காட்சியையும் தவிர்த்திடணும். ஜூன் மாதத்தில் சில உடல்நல பிரச்சனைகள் வரலாம். ஜூன் மாதத்தில் மேஷராசி அன்பர்கள் கவனம் செலுத்தி நம்பிக்கை அதிகரிக்க முயற்சி செய்வீங்க. குடும்ப விவகாரங்களில் ஓரளவு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் பிள்ளைகள்கிட்ட அதிக பாசம் காட்டுவீங்க. உங்கள் தொடர்பு மேம்படும். இளைய சகோதரர்களுடனான உறவுகள் ஜூன் மாதத்தில் சில மோதல்களை தரும். உங்களை சுற்றி உள்ளவங்க சில நிகழ்ச்சிகளை உங்கள்கிட்ட தூண்டி விடுவாங்க. ரியல் எஸ்டேட், பங்கு வர்த்தகம் இதிலெல்லாம் அதிக முதலீடு செய்யலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருமான வரவும் மேம்படும். உங்கள் தொழிலில் புதிய வாய்ப்புகள் அமையும். உங்களுக்கு தூக்கம் வருது. இதனால் மன அமைதி அதிகரிக்கும். ஜூன் மாதத்தில் ரெண்டாம் பாதி அதிக தைரியத்தை கொண்டுட்டு வரும். மேலும் முயற்சிகள் சிறந்த முடிவுகளை தரும். ஜூன் மாதத்தில் சில உடல்நல பிரச்சனைகள் இருக்கும். துணைக்கு ஆதரவாக இருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் அவங்கள ஆதிக்கம் செலுத்த முயற்சி செய்யலாம். ஒற்றையர்களுக்கு காதல் வருது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு உங்கள் கோபத்தை இழக்க நேரிடும். திருமண வாழ்க்கையில் நீங்கள் அதிக பொறுப்புகளை சுமக்க வேண்டி வரும். உங்கள் உறவின் மூலம் ஆதாயங்களும் அதிர்ஷ்டங்களும் உண்டாகும். நிதி விஷயங்கள் பிரகாசமாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். குடும்பம் மற்றும் வெளிநாட்டு விஷயங்களில் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மொத்தத்தில் நிதி மிதமானதாக இருக்கும். மருத்துவமனை செலவுகளும் சாத்தியமாகும். இந்த மாதம் உங்கள் கடனை விரைவாக திருப்பி செலுத்த முடியும். நிதி திட்டமிடுதல், சேமிப்புக்கான உங்கள் வழக்கமான அணுகுமுறையை தொடர்வீங்க. செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கும். பணியிடத்தில் சில குழப்பங்கள் நிலவும். உங்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். வேலையில் நெருக்கடியான சூழ்நிலைகள் உண்டாகும். கையாளுற புத்திசாலித்தனம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதம் வருமானம் அதிகரிக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களில் உங்கள் வழிகாட்டிகளின் வழிகாட்டுதலை பெறலாம். பெண் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பணி நிமித்தமாக பயணம் செய்ய நேரிடலாம். மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடனான வாக்குவாதங்களை தவிர்த்திடணும். உங்கள் புத்திசாலித்தனமும் தொழில் மற்றும் மேம்பாட்டு திறனும் உங்களுக்கு கண்டிப்பாக பலனளிக்கும். நீங்கள் அதிக அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் பெறுவீங்க. தொழில் விஷயங்களில் இது சாதகமான சவாலாக இருக்கும். புதிய யோசனைகள் உண்டாகி வருமானம் கூடும். நீங்கள் வணிகம் செஞ்சீங்கன்னா உங்கள் பொருட்கள் சந்தைப்படுத்த ஆக்கப்பூர்வமாக சிந்திக்கணும். வியாபாரத்தில் ஏற்படும் நஷ்டம் இறுதியில் லாபமாக மாறும். தொழில் பங்குதாரர்களால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்கள் வணிகம் கடன்களை நீங்கள் இப்போ திரும்ப செலுத்த முடியும். சில ஆரம்ப போராட்டத்துக்கு பின்னாடி நிலையான மீட்சியும் வளர்ச்சியும் இருக்கும். வெற்றிகரமான மாற்றத்தை அடைய உங்கள் வணிக செயல்முறையை நீங்கள் மறுகட்டமைப்பு செஞ்சு குறிப்பிட்ட சில யோசனைகளை கையாளணும். வருமான வரவு சூப்பராக இருக்கும். மறுசீரமைப்பு காரணமாக உங்கள் கடன்கள் பார்த்திங்கன்னா குறைக்கப்படும். உங்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வணிகத்தில் பங்குதாரர்கள் உங்கள் வணிகத்தின் செயல்திறனை ம கண்டு மகிழ்ச்சி அடைவாங்க. உங்கள் தொழில் மேம்பட தெய்வீக நுட்பம் சனிக்கு பூஜை செய்யணும். உடல் நலம் ஆரோக்கியம் பொதுவாக மிதமானதாக இருக்கும். உடல் சூடு அதிகரிக்குது. தூக்கம் தொடர்பான தொந்தரவு சாத்தியமாகுது. இந்த மாதம் உங்கள் மனைவி துணைவியின் உடல்நிலை சரியாக இல்லை. இரத்த அழுத்த அளவை தொடர்ந்து பரிசோதிக்கணும். தேவையற்ற பதற்றம், பயனற்ற பயணங்கள் மற்றும் மருந்துகள் மற்றும் மருத்துவமனையில் செலவுகள் ஏற்படுத்தும். உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்த தெய்வீக நுட்பம் செய்யணும். செவ்வாய் பகவானுக்கு பூஜை செய்யணும். மேஷராசி மாணவர்களாக இருந்தால் சில சாதகமான மாற்றங்களை பெறலாம். உங்களுக்கு போதுமான ஆற்றல் இருக்கும். இருந்தாலும் உங்கள் புத்திசாலித்தனம் மற்றும் நினைவாற்றல் நீங்கள் பயனடைய போதுமானதாக தூக்கத்தை பெறணும். சிறந்த தூக்கம் உங்கள் கவனத்தை செறிவையும் மேம்படுத்தும். நிறைய நம்பிக்கையுடன் இருப்பீங்க. உங்கள் புதிய யோசனைகள் உங்கள் கல்வி வாழ்க்கையில் உதவியாக இருக்கும். உங்கள் துறையில் உங்கள் நிபுணர்களிடமிருந்து நல்ல வழிகாட்டுதலை பெறலாம். உயர்கல்வி பயின்றீங்கன்னா வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உண்டாகும். கல்வியில் உங்கள் அதிர்ஷ்டத்தை மேம்படுத்த தெய்வீக நுட்பம் இருக்குது. வியாழ பகவானுக்கு பூஜை செஞ்சாலே போதும். மேசராசிக்கு உகந்த நாட்கள் ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு மற்றும் இருபத்தேழு. மேஷராசிக்கு சாதகமற்ற தேதிகள் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது மற்றும்
முப்பது. மேஷராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மாத தொடக்கத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. உங்கள் வேலைகளை சிறப்பாக திட்டமிட்டு செயல்படுத்துவீங்க. உங்களின் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும். நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களிடமிருந்து நல்ல ஆதரவை பெறுவீங்க. நீதிமன்ற வழக்குகளில் முன்னேற்றம் அடைவீங்க. இந்த மாதத்தில் எதிரிகளின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவீங்க. உங்களின் கடின உழைப்பிற்கும் முயற்சிக்கும் முழு பலன் கிடைக்கும். தொழிலதிபர்கள் உங்கள் தொழிலையே விரிவுபடுத்தும் லாபகரமான திட்டத்தில் முதலீடு செய்வாங்க. அந்த நல்ல வாய்ப்பு உண்டாகும். இந்த மாதத்தில் எந்த ஒரு விஷயத்திலும் ஆணவத்துடன் செயல்பட வேண்டாம். பணம் தொடர்பான முக்கிய முடிவுகள், முதலீடுகள் விஷயத்தில் ஆபத்தான விஷயங்களை தவிர்த்துருங்க. திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இதுவரை அந்த பதிவில் மேஷராசி அன்பர்களுக்கான ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்திற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.